ஜெய் குருதேவ். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருதேவ் அவர்களுடைய அஷ்டவக்ர கீதையினுடைய விளக்க உரையை தொடர்ந்து பார்த்துட்டு, இதுல நீங்க தேடுவது உங்களிடமே இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இறைவனை தேடிட்டு இருக்கீங்க, அந்த இறைவன் வேற எங்கேயும் இல்லை. இந்த பார்ப்பதுல, கேட்கறதுல, நுகர்றதுல, இந்த மாதிரி ஐம்புலன்களால இருக்கக்கூடிய செயல்கள்னால இல்லை, அது உங்களிடமே இருக்கிறது. நீங்க தான் அந்த இறைவன், நீங்க தான் அந்த ஞானம், ஞான சொரூபமே நீங்க தான் அப்படிங்கிறத பத்தி சொல்றேன். என்னன்னா, இந்த உடல் உருவாகிறதுக்கு பல காலங்கள் எடுத்துக்கொள்கிறது. நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள்லாம் வளர்றதுக்கு, நுரையீரல் இந்த மாதிரி ஆர்கான்ஸ் எல்லாம் வளர்றதுக்கு 9 மாதங்கள் ஆகின்றன. நம்ம இந்த ஒரு உடல் வடிவம் பெறுவதற்கு 19 ஆண்டுகள் ஆகின்றன. நம்ம ஒரு அறிவாற்றல் பெறுவதற்கு, அறிவுல முதிர்ச்சி அடைகிறதுக்கு பல காலங்கள் எடுத்துக்கொள்கின்றன. நம்ம உணர்வு நிலை மேம்படுவதற்கும் பல காலங்கள் எடுத்துக்கொள்கின்றன. அதே போல நம்ம மனது உருவாவதற்கு, ஒரு பக்குவமான மனது உருவாகிறதுக்கு 84 ஜென்மங்கள் ஆகின்றன அப்படின்னு சொல்றாரு. இப்ப இருக்கிற நம்மளுடைய உடல் வந்து, உடல்ல இருக்கக்கூடிய உயிர் வந்து புதிதல்ல, அது பல ஜென்மங்களாக இருந்து வந்துள்ளது. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னோம்னா புதுசா பிறக்குது அப்படின்னு தெரியல, அந்த உயிர் வந்து பழமையானது, அந்த உடல் தான் புதியது. அது பல உயிர்களை, உடல்களை எடுத்து இப்பொழுது இந்த உடல்ல வந்து இருக்கிறது. அப்போ இந்த மனமானது பல ஜென்மங்களாக பல பல அனுபவங்களை பெற்று வந்துள்ளன அப்படின்னு சொல்றாரு. சோ இது வந்து நம்ம பல அனுபவங்கள், நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து அனுபவங்கள், அனைத்து நிகழ்வுகளையும் உள்ளடக்கியதுதான் இந்த மனம். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த ஒரு பிறவியில இருக்கக்கூடிய நல்லது கெட்டது இன்ப துன்பங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு அதுல ஏற்படக்கூடிய சர்ச்சைகள், பிரச்சனைகளை மட்டுமே கண்காணிக்கிறதுனால, கவனிக்கிறதுனால தான் நமக்கு இந்த துன்பம் கஷ்டங்கள் ஏற்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த துன்பங்கள் கஷ்டங்கள்லாம் ஏற்படுறதுல இருந்து எப்படி நம்ம விடுபடுறது? அதுக்குதான் என்ன வேணும்னா ஸ்ரத்தை, நம்பிக்கை வேணும் அப்படிங்கிறது. இதன் மூலமா நம்பிக்கை இருக்கும்போது நமக்குள்ள எந்த மோகமும் வராது. மோகம் என்பது என்னன்னா ஒரு ஃபீவரிஷ்னஸ், ஒரு பதற்றமான நிலை வராது. ஸோ அப்போ எதன் மூலமா நம்பிக்கை வைக்கணும்? நம்ம இந்த சமுதாயத்தின் மேல, இந்த இறை சக்தியின் மேல, நம்ம மேல நம்பிக்கை வைத்து இந்த உடல், மனது, இந்த உணர்வு நிலை அனைத்தையும் ஒரு தூய்மையாக்கும் போது நீங்க என்ன வாங்குங்க, அன்பில் மிளிர்வீங்க. அன்பில மிளிரும் பொழுது உங்களுக்குள்ள ஞானம் பிறக்கும். இந்த ஞானத்தினால யோகம் உருவாகும் அப்படின்னு சொல்றாரு. இந்த யோகம் தான் என்ன ஆகுனா உங்களை பூர்ணமான நிலைக்கு கொண்டு வந்து விடும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உண்மையாவே என்ன, இதுல ஒரு நம்பிக்கை வைக்க வேண்டும். இந்த மூன்று புள்ளிகளும் ஒரு இடத்துல சங்கமிக்கும். எந்த மூன்று புள்ளிகள் அப்படின்னா, உங்களுடைய உணர்வு நிலை மாசு நீக்கி ஒரு இயல்பு தன்மையை பெறும்போது உங்களுக்கு என்னென்ன கிடைக்குது? அன்பு கிடைக்குது, ஞானம் கிடைக்குது, அதுல யோக பாதையும் இதுல சங்கமம் ஆகின்றன அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஸ்ரத்தஸ்வா தாதத் ஸ்ரத்தஸ்வா, எந்த நம்பிக்கை வைக்க வேண்டும். இந்த யோகா மேல, இந்த அன்பு மேல, ஞானத்தின் மேல நம்பிக்கை வைக்கும் போது நீங்க வாழ்க்கையில மிளிர செய்வீங்க, மிளிர்வீங்க. அப்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி பதற்றமான சூழ்நிலை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த எல்லாத்துலயுமே நம்பிக்கை வைக்கணும். ஒரு தொழில் செய்யறீங்க அப்படின்னா அவங்க முதலாளி இருக்காருன்னா அவங்க கொடுத்து வாங்கும் போது அவங்க கீழே இருக்கிறவங்க மேல நம்பிக்கை வைத்து வந்தாதான் உங்களுடைய தொழில் சிரத்தையா நடக்கும். அது இல்லாம சந்தேக கண்ணோட பார்க்கும்போது நீங்க எப்பவுமே அந்த தொழில முன்னேற்றம் அடைய முடியாது. சந்தேகம் என்பது என்ன, ஒரு பெரிய வியாதி அப்படின்னு சொல்றாரு. சோ விஞ்ஞானிகள் கூட என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்பிக்கை வைப்பதில்லை, ஆனா அறிந்து கொள்ள வேண்டும் என்ப ஆர்வம் இருக்கிறாங்க. அதன் மூலமா விஞ்ஞானத்துல ரிசர்ச் பண்ணி உன்னை கண்டுபிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதோட அது முற்றுப்படுறதில்ல, இன்னொன்னு அறியாமை நிகழ்வு வந்து நிக்குது. அவங்க வந்து என்ன, இந்த கல்லை தான் நகர்த்த முடியும் ஒழிஞ்சு அந்த அதுவே இல்லாம செய்ய முடியாது. அப்போ உண்மையான விஞ்ஞானி என்ன நினைப்பா, நாம் அறிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னு தான் நினைக்கும் ஒழிஞ்சு, ஆனால் நம்பிக்கை வைக்கும் பொழுது நாம உங்களுக்குள்ள ஒரு அன்பு மிளிரும், எந்த விதமான சிக்கல்களோ வருவதற்கு காரணமாக இருக்காது. அப்படி அப்போ அது அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், நீங்க ஒரு ஞான ஸ்வரூபமா ஆயிருவீங்க. ஞான ஸ்வரூபம் என்ன, நீங்க தான் ஞானம், நீங்க தான் இறைவன் அப்படிங்கிற பொருளால நீங்க இருப்பீங்க. ஓ என்னவா இருக்கணும், நீங்க வந்து நீங்களே இறைவன். இயேசுநாதர் கூட என்ன சொன்னாரு, அந்த காலத்துலலாம் நான் இறைவன் அப்படின்னு சொன்னோம்னா அவனை பித்தன், அவனை பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி இருக்கிறதுனாலதான் இறைவன் என்ன சொன்னான், கடவுளுடைய குழந்தை அப்படின்னு சொன்னார். அப்படி கடவுளுடைய குழந்தைன்னு சொன்னா கூட அவரை வந்து என்ன பண்ணாங்க, மரண தண்டனைக்கு உள்ளாக்குனாங்க. சோ அப்படி இல்லாம அஷ்டவக்ரர் என்ன சொல்றாரு, நீங்க தான் இறைவன் அப்படின்னு சொல்றாரு. பகவான் துவம்.
நீங்க இறைவனுடைய ஊழியன், நான் தான் இறைவனுடைய அங்கம் மற்றும் நான் இறைவன் அப்படிங்கிற உணர்வு நிலை எப்ப ஏற்படும் கேட்டா, அன்பில மிளரும் பொழுதுதான் நானே இறைவன், நான் சகா அப்படிங்கிற லெவலுக்கு வரும். நீங்க இறைவனுடைய ஊழியன்னு நீங்க சொல்லும் போது நீங்க உங்களுக்கு தலைவன் வந்து இறைவனா இருக்கிறார். நீங்க இறைவனுக்கு தொண்டு செஞ்சுட்டு இருக்கீங்க. தொண்டு செய்யாத சமயத்துல என்னவா இருப்பீங்க? உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில கேப் இருக்கதானே செய்யும். அப்படிங்கிறத அஷ்டாவக்கிர நீக்கி சகா அப்படின்னு சொல்றாரு. சகா அப்படின்னா தோழன், உண்மையான தோழன். தோழன்னா நீங்க அந்த இறைவனுக்கு ஒரு அங்கமா இருக்கீங்க, நீங்களும் இறைவனும் ஒன்றுதான் அப்படிங்கிற லெவல்ல உங்களை பார்க்கும்போது நானே நீ, நீயே நான் என்னும் பகவானை அறியக்கூடிய நிலைதான் என்னன்னா இறைநிலை அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது எந்த விதமான வேறுபாடும் இருக்காது. ஸோ இது ப்ரக்ருதே பரா, பகவான் துவம் ப்ரக்ருதே பரா அப்படின்னு சொல்றாரு. ப்ரக்ருதே பரா அப்படின்னா பிரகிருத்தியை விட மேலானவர்கள். நீங்க அந்த குண நல்ல குணங்கள் இருக்கு, வாத பித்த கபம், இந்த குணங்கள் எல்லாம் இந்த உடலுக்கு தான். சூரியன் வெப்பம் அதிகமாகுனா பித்தம் அதிகமாகுது, அதன் மூலமா ஒரு மந்தமான நிலை ஏற்படும் போது உங்களுக்கு கபா கொடுத்து, ஸோ சுறுசுறுப்பா ரொம்ப ஆக்டிவா சுறுசுறுப்பா இருக்கும்போது வாதம் கூடுது. இந்த மாதிரி உடம்புல ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே என்னன்னா வாத பித்த கபம், இந்த மாற்றங்கள் எல்லாமே உடலுக்கு தானே ஒழிஞ்சு அதை மீறி நீங்க வந்து என்னவா இருக்கீங்க, இறைவனோட ஐக்கியமா இருக்கீங்க. இந்த உணர்வு நிலையில இருக்கும் போது மட்டும் இருக்கீங்க அப்படிங்கிற பத்தி சொல்றாங்க. இந்த ஒரு விழிப்புணர்வு இருக்கும்போது எதுவும் உங்களை அசைக்க முடியாது, தீண்ட முடியாது. இந்த உணர்வு நிலையை எதனாலும் வெல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த உடலில் அநேக மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் ஏற்படுகின்றன. இந்த மாற்றங்கள் எல்லாம் நீங்க அனுபவிச்சுட்டு தான் இருந்திருக்கீங்க. இந்த மாற்றங்கள்லாம் கடந்துதான் வந்திருக்கீங்க. நீங்க தான் அந்த நீங்க வந்து என்னவா நினைக்கணும், நீங்க அந்த மாற்றம் இல்லாத ஒரு உணர்வு நிலை அப்படின்னு நீங்க நினைக்கும் போது நீங்க நீ தான் நான், நான் தான் நீ அப்படிங்கிற லெவலுக்கு வரும்போது எந்த கஷ்டமும் வராது, எந்த பிரச்சனையும் உங்களை தீண்டாது. நீங்க உங்களுடைய பிரகாசத்தை யாரும் அழிக்கவோ உங்களோட மகிழ்ச்சியை யாரும் குறைக்கவோ முடியாது அப்படிங்கிறதான் நீங்க தேடுவது உங்களுக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. நீங்க இறைவனுக்காக எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சு போக வேண்டியதே இல்லை, நீங்க உங்களுக்குள்ள பாருங்க அப்படிங்கிறதான் குருஜி சொல்லக்கூடிய விளக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஜெய் குருதேவ்.